ஜப்பான்ல ஒரு இளைஞனுக்கு ஜூடோ சாம்பியன் ஆகணும்னு ஆசை. ஆனா பிறவியில இருந்தே இவனுக்கு இடது கை கிடையாது. இந்த குறையினால எந்த மாஸ்டரும் அவனுக்கு ஜூடோ கத்துத்தர முன் வரல. கடைசியில ஒரு மாஸ்டர் கத்துத்தரேன்னு சொல்றாரு. இவனும் ட்ரைனிங் போறான். அவரு அவனுக்கு ஜூடோல ஒரு அட்டாக் சொல்லி கொடுத்து இந்த அட்டாக்கை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுன்றாரு. அவனும் அந்த அட்டாக்கை டெய்லி ப்ராக்டிஸ் பண்றான். வாரங்கள் ஆகுது, மாதங்கள் ஆகுது, வருடங்கள் ஆகுது. கடைசியில ஜப்பான்ல ஜூடோ டோர்னமெண்ட்டும் நடக்குது. இவனும் அந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறான். எல்லா போட்டிகளையும் ஜெயிக்கிறான். ஃபைனல்ஸ்லையும் ஜெயிச்சு சாம்பியன்ஷிப்பும் ஆயிடுறான். இப்போ இந்த இளைஞன் அவனுக்கு கற்றுக் கொடுத்த மாஸ்டர்கிட்ட போய், மாஸ்டர், இந்த குறையினால என்னால் ஜூடோ டோர்னமெண்ட்லேயே கலந்துக்க முடியாதுன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் எனக்கும் ட்ரைனிங் கொடுத்து என்ன இந்த டோர்னமெண்ட்ல ஜெயிக்கையும் வச்சுட்டீங்க, இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்றான். அதுக்கு அந்த மாஸ்டர் சொல்கிறாரு, கண்ணா, இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, நான் உனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த அட்டாக் வந்து ஜூடோலே ரொம்ப கஷ்டமான அட்டாக். இன்னொன்று, அந்த அட்டாக்கை ஆப்போனண்ட் தடுக்கணும் அப்படின்னா அவன் உன்னோட இடது கையை பிளாக் பண்ணணும். உனக்கு இடது கை கிடையாது, உன் குறையே இங்கே நிறையாச்சு, நீ ஜெயிச்சிட்ட அப்படின்றாரு. ஆமாங்க, நாமளும் கொஞ்சம் மாற்றி யோசிச்சோன்னா நம்ம குறைகளையும் நிறைகளாகலாம். மாற்றி யோசிப்போம், மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.